மலை தேன், இந்த மலை தேன் குடிச்ச அப்படின்னா இந்த மலை தேனாகப்பட்டது உடம்புல இந்த பிணி எல்லாம் கம்ப்ளீட்லி ரிலாக்ஸ் ஆகிடும், கம்ப்ளீட்லி ரிலாக்ஸ் ஆகிடும். பாரம் எல்லாம் உடம்புல இந்த வலி கிலி எல்லாமே போயிடும், உடம்பு ஃப்ரீயாகிடும். இந்த தேன் சாப்பிட்றேன், இந்த தேன் சாப்பிட்றேன், இந்த தேன் சாப்பிட்றேன். கண்ணை திறந்து பார்க்கும்போது அந்த தேன் கொடுப்பேன். தேன் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா நீயே சொல்லு டேஸ்ட் எப்படின்னு சொல்லுவார். ஒன் டூ த்ரீ சொல்லுவேன். இப்போ கண்ணை திறந்து பார்க்கலாம். One two three open eyes. கொஞ்சம் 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 டேஸ்ட் எப்படி இருக்கு? ஆ
ஸ்வீட்டா
சவுண்ட்
ஸ்வீட்டா இருக்கு.
close eyes, close close eyes. நல்லா அங்கேயும் கொஞ்சம் நல்லா பவர் ஏற்றிருக்கேன். பவர் ஏற்றி அதை குடிச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லு. ஸோ
வரும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
வரும்போது மன அழுத்தம், எந்த சிந்தனையும் இல்லாமல் வந்தேன்.
ஆ.
என்ன மனசா என்ன பண்றதுன்னு தெரியாம வந்திருந்தேன்.
ம். இப்போ உங்களுக்கு இங்க வந்த அனுபவம் எப்படி இருக்கு? இல்ல இதுக்கு முன்னாடி நிறைய கோயில்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க. அங்க இருந்த மாதிரி இருக்கா? இல்ல இங்க வந்த பார்த்தா ஒரு புதுசா வித்தியாசம்?
இல்லை இல்லை, கோயிலுக்கு போயிட்டு வந்தா சாமி கும்பிட்டா அந்த ஒரு திருப்தி தான் இருக்கும்.
ம்.
இங்க வந்தது வந்து அதுதான் ஒரு ஆயிரம் மடங்கு திருப்தி, சந்தோஷம், மனசளவுல ரிலாக்ஸு, எல்லா விதத்துலையுமே சந்தோஷமா இருக்கு.
திருப்தி, சந்தோஷமா சந்தோஷமா.
மனசு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
கவலைப்படாதீங்க, எல்லாமே சக்ஸஸ் ஆகும். நினைச்சது எல்லாமே நல்லபடியா நடக்கும். இப்போ இங்க வந்து பார்த்தா எப்படி இருக்கு?
வந்து ஒரு பரவாயில்ல, திருப்தியா மனசு.
இது பிரச்சனைலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப
அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, எப்போ முடிஞ்சு அது முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
உடம்பு எப்படி இருக்கு? பரவாயில்ல,
உடம்பு வலி மனசு வலி எதுவுமே இல்லை, ரிலாக்ஸாக இருக்கு, ஹாப்பியா இருக்கேன்.
லேசா இருக்கா?
உடலில் உள்ள வலி எல்லா வலியும் கம்ப்ளீட்லி எல்லாமே எல்லாமே உடலில் உள்ள வலி எல்லாம் கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் ஆகி போச்சு, ரிலாக்ஸ் ஆகி போச்சு. உன்னோட உடலில் இருந்த பிணி எல்லாமே போயிடுச்சு. உன்னோட உடலில் இருந்த பிணி எல்லாமே போயிடுச்சு. ஸோ உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே இதுக்கு மேலே தீரப்போகுது, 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 தீரப்போகுது. ரிமூவ் பண்ணிட்டேன். உடம்புல இந்த கெட்ட எனர்ஜி ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டேன். உடம்புல இந்த கெட்ட எனர்ஜி ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ உடம்புல வந்து பாசிட்டிவ் எனர்ஜி தான் நான் ஏற்றிட்டு இருக்கேன், பாசிட்டிவ் எனர்ஜி தான் ஏற்றிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு மேலே நல்லது மட்டும்தான் நடக்கும். இதுக்கு மேலே பதட்டப்பட மாட்டேன், இதுக்கு மேலே பதட்டப்பட மாட்டேன், இதுக்கு மேலே பதட்டப்பட மாட்டேன். நல்ல தைரியமாக இருப்பேன். ஸோ உடல் இனிமேல் ஆரோக்கியமாக இருக்கும், உடல் இனிமேல் ஆரோக்கியமாக இருக்கும். நீ நினச்ச மாதிரியே இதுக்கு மேலே வந்து நல்ல வேலை வரும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் எல்லாம் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே ஓடி போயிடும். நான் ஒன் டூ சொல்லுவேன், ஒன் டூ சொல்லுவேன். அந்த நாலு நம்பர் உன் மைண்டில் இருக்கவே இருக்காது, இருக்கவே இருக்காது. அதை டெலிட் பண்ணிட்டேன், டெலிட் பண்ணிட்டேன், டெலிட் பண்ணிட்டேன். மைண்ட் மனசுலேருந்து நான் எடுத்துட்டேன், ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. அதை எடுத்துட்டேன், எடுத்துட்டு எடுத்துட்டு நான் ஒன் டூ சொல்லும் போது கண்ணை வந்து பார்க்க முடியும். One two three open eyes. இந்த மாதிரி ஒரு நம்பர் கவுண்ட் பண்ணு.
ஒன்று, ரெண்டு, மூணு,
அஞ்சு, ஆறு, வேகமாக வேகமாக சொல்லு. ரிலாக்ஸ், நான் கூட
ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று.
ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். நல்ல நாலு நம்பர் உன் மைண்டில் வச்சு உன்னால் சொல்ல முடியும், உன்னால் சொல்ல முடியும். சொல்லும்போது கண்ணை திறந்து பார்க்க முடியும். ஒன் டூ த்ரீ ஒன் திரும்பி பண்ணுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இயற்கை நான் வாழும் பிரபஞ்ச சித்தர் Doctor Govindan Kuppan P H D U S A. பிரபஞ்ச சித்தர், வாசியோகி, குண்டலினியோகி, வர்மக்கலை, நோக்குவர்மம், ஹிப்நோடீஷஸ்டம், சரக்கலை, ரேக்கி பிராணிக் ஹீலிங், பீனியல் கிளாண்டு ஆக்டிவேஷன், மெண்டல் லிஸ்ட். சென்னை, தமிழ்நாடு, இந்தியா.